ஹாய் ஹலோ வணக்கம், welcome back with கலியுக மனசாட்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னாக்க, ஜல்லிக்கட்டு போராட்டம் நம்ம மெரினா கடற்கரையில் நடத்தின மாதிரி அடுத்த ஒரு போராட்டம் வந்து இந்த கள்ளுக்கடைகளுக்காக நம்ம போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகும்னு நினைக்கிறேன். தமிழருடைய பாரம்பரிய ஒரு மூலிகை பொருளாக பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த வந்து மதுவாக மாற்றி இன்னைக்கு அதை வந்து ஓரங்கட்டப்பட்டு இன்னைக்கு மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகிட்டு இருக்கிறோம். ஏன் கட்டாயத்துக்கு ஆளாகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயமா இது, இது இல்லைனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டாக்க, மதுவை ஒழிப்போம், மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு வாட்டியும் வந்து ஓட்டு கேட்டு நம்மளை ஏமாற்றி நம்மளை வந்து ஏச்சி பிழைக்கிற கும்பல் வருஷா வருஷம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது மதுவை ஒழிக்கணும்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணும்போது நாம ஏன் நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு உடம்புக்கு நல்ல ஒரு விஷயத்த வந்து ஒதுக்கி வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. நிறைய விஷயங்களை வந்து அரசியல் அதிகாரம் உள்ளவங்க வந்து நம்மளை ஏச்சி பிழைக்கிற காரணத்தினால, நம்ம போராடி வெல்ல முடியாத காரணத்தினால நிறைய விஷயத்தை நம்ம ஒதுக்கி நம்மளுடைய பாரம்பரியத்தை மறந்துகிட்டு இருக்கிறோங்கிறது தான் இங்கே நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால இப்போ அடுத்த போராட்டமாக கூடிய விரைவில் இது மாறும். நம்ம கள்ளுக்கடையை மீட்டெடுக்கிற ஒரு போராட்டத்தை எல்லாருமே கையெடுக்க போகிறோம். இப்போ பக்கத்தில் உதாரணத்துக்கு நிறைய தலைவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்க, பக்கத்தில் உள்ள ஆந்திரா, கர்நாடகா, இந்த மாதிரி தெலுங்கானா, கேரளா, இந்த மாதிரி அண்டை மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே வந்து கல் உண்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா, இதற்கு ஒரு தலைவர் அருமையான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அங்கே உள்ள எந்த ஒரு முதலமைச்சருக்கும் வந்து சொந்தமாக மது ஆலைகள் கிடையாது அப்படிங்கிறதுனால அவங்க மாநிலங்களில் இந்த கள்ளுக்கடையை வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க உடல் ஆரோக்கியத்துக்காக. அதுவும் பெரும்பான்மையாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து அனைத்து விஷயங்களும் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா, உரக்க சொல்ல போனோம்னாக்க, நம்ம முதலமைச்சருக்கு இருக்கிற மாதிரி மது ஆலைகள் அங்கே உள்ளவங்களுக்கு இல்லை. இதுதான் உண்மை.